நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். நோயற்ற வாழ்க்கை இந்த ஒரு வரம்தான் இறைவனிடத்தில் தினசரி வாழ்க்கையில் நமக்கு வேண்டும்னு நம்ம வேண்டக்கூடிய ஒரு வரம். நோயற்ற வாழ்க்கைக்கு நான் என்ன செய்யணும்? உணவு முறை, வாழ்வியல் முறைகள், யோகம், தியானம், உடல் கழிவு நீக்கம், உணவு முறைகளில் ஒரு கவனம்னு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட உடலுடைய திசுக்களுடைய வளர்ச்சியை ஊக்குவித்து உடலுடைய திசுக்களுடைய வளர்ச்சியின் மூலம் உறுப்புகளுடைய செயல்பாடுகளை சீரமைக்கக்கூடிய ஒரு துணை மருந்து அல்லது ஒரு இணை மருந்து அப்படிங்கிறது தான் காயகல்பம் சார்ந்த மருந்து அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இன்றைக்கு சுற்றுப்புற சூழல்களும் உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய கலப்படங்களும் மனதில் இருக்கக்கூடிய அழுத்தங்களும் அற்ற வாழ்க்கை இன்றைக்கு நமக்கு எட்டாக்கனி தான். அப்படி இருக்கும்போது ஒரு காயகல்பம் சார்ந்த மருந்தை ஒரு மருந்தாக, ஒரு உணவாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுவதையும் நோயற்ற வாழ்க்கை நமக்கு சித்தியாகிறதையும் பார்க்க முடியும். அந்த வகையில் இதய பலத்தையும் இரத்த உற்பத்தியையும் அதிகரித்து உடலில் வளர்சிதை மாற்ற விகிதத்தில் நல்லது செய்யக்கூடிய ஆக்கப்பூர்வமான வளர்சிதை மாற்றமாக மாற்றி நம்மை பலப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அருமருந்தாக இந்த காயகல்ப கஷாயம் இருக்கும். இந்த காயகல்ப கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள் என்னங்கிறத விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம். காயகல்ப கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்: செம்பருத்தி பூ, பால், ஏலக்காய் மற்றும் வெல்லம். வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய 4 பொருட்களை வைத்து செய்யக்கூடிய அழகான ஒரு அருமருந்து. ஆனால் இன்றைக்கு உலகத்தில் பல கோடி ரூபாய் செலவு செய்தால் கூட கிடைக்காத அளவுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அழகான அருமருந்து தான் இந்த காயகல்ப கஷாயம். முதல்ல அளந்து வைத்திருக்கக்கூடிய தண்ணீர் 100 மில்லியை நான் சேர்க்குறேன். வழக்கமாக நம்ம 300 மில்லி சேர்ப்போம், ஆனால் இன்றைக்கு 100 மில்லி தான் நான் சேர்க்குறேன். அது கூட முதல்ல செம்பருத்தியுடைய பூ இதழ்கள். நம்ம வீட்லேயே செம்பருத்தி பூ இருக்குன்னா ஒரு 5 பூவை எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். செம்பருத்தி பூ வீட்டில் கிடைக்காது அப்படின்னா நம்ம செம்பருத்தி பூ உலர்ந்ததாக வாங்கி அதை சூரணம் செய்து கொள்ளலாம். அந்த சூரணம் 2 கிராம் அளவுக்கு போடுறேன். அடுத்து அரைத்து வைத்திருக்கக்கூடிய ஏலக்காய், இதுவும் 2 கிராம் அளவு. இது கூட அளந்து வைத்திருக்கக்கூடிய பால் 50 மில்லி, 50 மில்லி பால், 100 மில்லி தண்ணீர், 2 கிராம் அளவுக்கு செம்பருத்தி பூவுடைய சூரணம், 2 கிராம் அளவுக்கு ஏலக்காய் சூரணம். ரொம்ப சிம்பிள் தான் இல்லைங்களா? மிகச் சுலபமானது, ஆனால் மிகப்பெரிய அளவில் நமக்கு பலன் கொடுக்கக்கூடியது. சர்க்கரை நோய் இல்லாதவர்கள் இந்த வெல்லத்தை போடுங்க. சர்க்கரை நோய் இருப்பவர்கள் எதுவுமே போடக்கூடாது. நான் ஏற்கனவே வைத்திருக்கக்கூடிய அச்சு வெல்லம் 2 கிராம் அளவுக்கு சேர்க்குறேன். ஸோ எவ்வளவு சுலபமானது பாருங்கள். நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, வீட்டிலேயே இருக்கக்கூடிய பால், வெல்லம் மற்றும் ஏலக்காய், மொத்தம் 4 பொருட்கள் தான் தேவை. ஆனால் இந்த 4 பொருட்களும் ஒரு மூலிகை உணவாக நம்ம உடம்புக்குள்ளே சேரும்போது தினசரி இதை உணவாக மருந்தாக சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை வைக்கும்போது உடலுடைய செரிமான மண்டலம், உடலுடைய இரத்த உற்பத்தி, இரத்த உற்பத்தியிலிருந்து உடலிலிருந்து உருவாகக்கூடிய ஒவ்வொரு திசுக்கள் சார்ந்த மாற்றங்கள் இவை மிகப்பெரிய அளவில் உருவாகிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கவனம் வெறும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயமாக இல்லாமல் ப்ரிவென்ஷன், கியூர், ரெஜுவனேஷன் சொல்லுவோம். நோய் தடுப்புக்கு நம்ம என்ன செய்யணும், நோய் குணமாவதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதே போல் நோய் குணமான பிறகு மீண்டும் மீண்டும் இதே போல நோய்களோ மற்ற இணை துணை நோய்களோ நமக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன செய்யணுங்கிற ஒரு வழிமுறை இருக்கு இல்லையா? அதற்கு நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து தான் இந்த காயகல்ப கஷாயம்னு சொல்லுவோம். குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள், சர்க்கரை நோயால் அவதிப்படுபவர்கள், இதய நோயால் அவதிப்படுபவர்கள், உடல்ல மூட்டுகளுடைய தேய்மானம், முதுகுத்தண்டு சார்ந்த வலிகளால் அவதிப்படுபவர்கள், உடல் எடை குறைந்து போய் சிரமப்பட்டு கொண்டிருப்பவர்கள், குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள், உடல் எடை குறைந்து போய் அவதி கொண்டிருப்பவர்கள் அனைவரையுமே மாற்றி ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஒரு மிகழகான அருமருந்து எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். மிகச் சுலபமான ஒன்று தான். செம்பருத்தி பூ, ஏலக்காய், அது கூட பால் மற்றும் வெல்லம். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மட்டும் வெல்லம் சேர்க்காதீங்க, மற்றவங்க எல்லாம் வெல்லம் சேர்த்து பயன்படுத்தலாம். மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். குழந்தைகள் கொடுங்க. சின்ன குழந்தைகள் வீட்டில் இருக்கவங்க ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும். அடிக்கடி அவர்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு மாதவிலக்கு கோளாறுகள் ஏற்படக்கூடாது, வெள்ளைப்படுதல் கோளாறுகள் ஏற்படக்கூடாது, தோலும் முகமும் பொலிவாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க கூட இந்த கஷாயத்தை தினசரி கொடுத்தாலே உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்கலாம். இதுடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறத விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம். காயகல்பம் பொதுவாகவே நாம் பிறந்தது முதல் வாலிப பருவம் அடைவது முதல் கொண்டு வயதாகாமல் எப்பொழுதுமே 20 வயதில் இருப்பது போலவே இளமையோடு தோற்றத்தோடும் மனதோடும் இருக்க வேண்டும்ங்கிற ஆவல் நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது நோயற்ற வாழ்க்கை நமக்கு வரமாக கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஆவலோடு நாம் மற்றொரு பக்கம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உணவு முறைகள், வாழ்வியல் முறைகள்னு நிறைய மாற்றங்களை நாம் கொண்டு வந்தாலும் கூட நம்மில் நிறைய பேருக்கு ஏதேனும் ஒரு உடல் உபாதை, மன உபாதை, மன மகிழ்ச்சியற்ற தன்மை, உடல்ல ஒரு சுகமின்மை சார்ந்த விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கிறத பார்க்கும். இது சார்ந்த விஷயங்களை மாற்ற நான் என்ன செய்ய வேண்டும்? மனித குலம் இன்றைக்கு சராசரி வயதாக இருக்கக்கூடிய 80 வயதை 100 வயதாக மாற்ற என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நாமும் ஆராய்ச்சியாளர்களும் மிகப்பெரிய அளவில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பதை பார்ப்போம். இயற்கை உணவுகள் சாப்பிட்டால் நல்லது. சாப்பிடுகின்ற முறையில் அமிலம் சார்ந்த கொழுப்பு சார்ந்த உணவுகளை தவிர்த்தால் நல்லது.
பதப்படுத்தப்பட்ட உணவுகளை நீக்கினால் உணவிலிருந்து நல்லது, இதையெல்லாம் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது அப்படின்னு பல வகையான விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் அவை பின்பற்றப்பட்டாலும் கூட நோயற்ற வாழ்க்கைங்கிறதும் ஆரோக்கியமான வாழ்க்கை, இளமையான வாழ்க்கையும் ஒரு எட்டா கனியாகவே நமக்கு இருந்து வருவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இதை எவ்வாறு நாம் சரி செய்ய முடியும், எவ்வாறு இவற்றை மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது, சில உணவுகளை சித்தர்கள் சொன்ன வகையில் இருக்கக்கூடிய சில வகையான உணவுகளை நாம் தினசரி உணவாகவே மாற்றம் செய்து சாதாரண மூலிகைகளை செறிவூட்டப்பட்ட உணவாகவோ மருந்துகளாகவோ மாற்றம் செய்து எடுத்துக்கொள்ளும்போது காயகல்பமாக அவை செயல்பட்டு நம்முடைய உடலை இளமையாகவும் வலிமையுடனும் ஆரோக்கியத்துடனும் வைத்துக்கொள்ள உதவி செய்கிறத பார்க்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செம்பருத்தி பூ, பசும்பால், வெல்லம், ஏலக்காய் சேர்ந்த ஒரு கஷாயம், ஒரு தீநீர் மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்க வல்லது மட்டுமல்ல, ஆரோக்கியத்தை மேம்படுத்த வல்லது அப்படிங்கிற ஒரு அழகான விஷயத்தை நாம் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். காலை எழுந்த உடனேயே இன்றைக்கு ஒரு உற்சாக பானமாக ஒரு காஃபி, டீ அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்தை குடிக்கின்ற ஒரு சமூகமாகவே நாம் மாறிவிட்டோம். உலகத்தில் இருக்கக்கூடிய காஃபின்னு சொல்லக்கூடிய அந்த கொட்டைகளுடைய வியாபாரமும் கடைகளில் இருக்கக்கூடிய காஃபி அப்படின்னு சொல்லக்கூடிய வியாபாரங்கள் பார்த்திங்கன்னா பல லட்சக்கணக்கான கோடி இன்றைக்கு உலகம் முழுவதும் அந்த அளவுக்கு நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல தான் டீ, அதே போல தான் பால். அப்போ இந்த உணவுகளை எல்லாம் நாம் எடுத்துக்கொள்ளும் போது, அளவாக எடுத்துக்கொள்ளும் போது ஆரோக்கியத்திற்கு அவை உதவி செய்பவையாக இருந்தாலும் கூட கட்டுப்பாடற்ற நிலைமையில் நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம் உடலை அவை கடுமையாக பாதிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படி ஒரு பழக்கத்தை கொண்டு உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சில உற்சாக பானத்தை எடுப்பதை விட இந்த செம்பருத்தி பூ, வெல்லம், ஏலக்காய் மற்றும் பசும்பாலை கொண்டு செய்யக்கூடிய சுலபமான இந்த ஒரு விஷயத்தை உணவாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது உடல் ஆரோக்கியமடைவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். செம்பருத்தி பூ, ஏலக்காய், பால் மற்றும் வெல்லம் சேர்ந்த அழகான காயகல்ப கஷாயம் இவ்வளவு சிறப்பானதா இந்த சுலபமான மருந்துன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பையும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் மீட்டு கொடுக்கக்கூடிய அழகான அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த வெறும் இந்த காயகல்ப கஷாயத்தை மட்டும் சாப்பிடுவது அல்லது பிரிட்ஜி மாத்திரைகளை மட்டும் சாப்பிடுவதோடு நம்முடைய ஆரோக்கியத்திற்கான முயற்சியை நிறுத்தி கொள்ளாமல் ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகள்னு சொல்லக்கூடிய உடல் ஆரோக்கியத்திற்கான யோக பயிற்சிகள், உடல் ஆரோக்கியத்திற்கான தியான பயிற்சிகள், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய உணவு சார்ந்த விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய முயற்சிகள், உடல் கழிவை நீக்கக்கூடிய முயற்சிகள்னு சொல்லக்கூடிய வாழ்வியல் கோட்பாடுகளோடு இந்த காயகல்ப கஷாயத்தையோ அல்லது பிரிட்ஜி மாத்திரைகளையோ தொடர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.